பாடசாலையொன்றின் மாணவர்கள் வழங்கிய உடற்பயிற்சி கண்காட்சியொன்றின் மாணவர்கள் நின்ற விதம் கீழே காட்டப்பட்டுள்ளது. முதலாவது நிறை தொடக்கம் நான்காவது நிறை வரை மாணவர்கள் நின்ற ஒழுங்கினை குறிப்பிட்டு அவர்கள் நின்ற விதம் கூட்டல் எண் தொடர் ஒன்றில் அமையும் என காட்டுக. முதலாவது நிறையில மூன்று மாணவர்கள், அடுத்தடுத்த நிறைகள்ல மூன்று, ஐந்து, ஏழு மாணவர்கள். இப்போ நாங்கள் ஐந்துலேருந்து மூன்றை கழித்தால், அதாவது இரண்டாம் உறுப்புலேருந்து முதலாம் உறுப்பை கழிக்கிற நேரம் இரண்டு. இதே போல் ஏழுலேருந்து ஐந்தை கழித்தாலும் இரண்டு. அப்போ இந்த தொடர்ந்த பொது வித்தியாசம் இரண்டாக அமைகிறதால இது ஒரு கூட்டல் விருத்தி. முதல் நான்கு நிறைகளில் நின்ற மாணவர்கள் மூன்று, ஐந்து, ஏழு. எனவே நான்காவது நிறையில ஒன்பது மாணவர்கள் இருப்பர். முதலாம் உறுப்பு மூன்று, பொது வித்தியாசம் இரண்டாக உள்ள ஒரு கூட்டல் விருத்தியில இந்த மாணவர்கள் நின்ற விதம் அமையுது. அடுத்த வினா, இருபத்தி ரெண்டாவது நிறையில் நிற்கும் மாணவர் எண்ணிக்கை. எங்களுக்கு என்னாவது உறுப்பை காணணும், அதாவது இருபத்தி ரெண்டாவது உறுப்பை காணணும். அதற்காக என்னாவது உறுப்புக்கான சூத்திரம், என்னாவது உறுப்புக்கான சூத்திரம் டிஎன் சமன் ஏ சக என் சய ஒரு டி. இப்போ இருபத்தி இரண்டாம் உறுப்பு, எனவே டி இருபத்தி இரண்டு சமன் ஏற்காக மூன்று ப்ளஸ் இருபத்தி இரண்டு மைனஸ் ஒன் டியிற்காக இரண்டு. முதலாவதாக அடைப்புக்குள்ள சுருக்கிக்கொள்ளும். இருபத்தி ரெண்டுலேருந்து ஒன்றை கழித்தால் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று தர இரண்டு நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி இரண்டுடன் மூன்று கூட்டினால் நாற்பத்தி ஐந்து. எனவே இருபத்தி இரண்டாவது நிறையில நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் இருப்பர். அடுத்த